மாவட்டம் திருநெல்வேலி ஜங்ஷன். நான் பிறந்ததெல்லாம் அங்கதான். நான் படித்தது ராதாசுவாமி ஆசிரமம் நியூ. அது மறுபடி பாரம்பரிய ஜோதிடம் படித்து இதுதான் 56 வருடமாக ஜோதிடம் பார்த்துருந்தேன். என் பேர் அபய சீதாராமன். நான் முதல்ல இருந்தது மதுரை, இப்போ சென்னை நேஷனல் காலேஜில் வசித்து வரேன். அதுல இருந்து எல்லாருக்கும் வழிகாட்டிருக்கேன். இந்த மகாசிவ அகத்திய சுகர்ம ஜோதிட நாடிகள் வந்து அவருக்கும் சுரேஷுக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களாக நட்பு இருந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருந்து பல பேருக்கு பல நன்மைகள் செய்து கொண்டு வருகிறோம். இப்போ இன்னைக்கு நடக்கிற ஹோமம் வந்து கனடா நாட்டில் உள்ள ஒரு பெரிய தொழிலதிபருக்கு நடக்கிறது. அவருக்கு பல விதமான பிரச்சனை, சில அபச்சார தோஷங்கள். அவருக்கு இன்னைக்கு கூட பைபாஸ் செஞ்சு சென்று வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில மாலை அவர் நல்லபடியா இருக்கணும், சுகமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், நம்ம ஆயுதமா இருக்கணும் இந்த ஹோமத்தை பண்றோம். சில அபச்சார தோஷமும் அவருக்கு இருந்திருக்கு. அதை கண்டுபிடிச்சு ஜாதக ரீதியாக சொல்லி சுரேஷ் தான் ஏற்பாடு பண்ணி இப்போ ஹோமம் நடந்துட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்காங்க. மிக அருமையா இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் வந்து பயன்பட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கிறது எங்களுடைய கோரிக்கை. எல்லா விதமான முன்னேற்றத்துக்கு உண்டான இடங்கள் இந்த மகாசாஸ்திரம் தான். அது எத்தனை பேருக்கு புரியும், எத்தனை பேருக்கு புரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அனுபவத்துக்கு வரும்போது தான் இது மனசிலாகும். அதை எல்லாரும் பயன்படுத்திட்டாங்கன்னா நல்லா முன்னுக்கு வரலாம். இது பணங்காசு வந்து ரெண்டாவது பணங்காசு முக்கியம் இல்லை. ஆத்மார்த்தமா வந்து அணுகி அதுக்குண்டான குறைபாடுகளை சொல்லி நிவர்த்தி பண்ணி தேடிட்டாதான் நம்மளுடைய பாவ கர்மாக்கள் நீங்கும். நல்லது பண்ண பண்ண பாவம் மட்டும் கிடைக்கும் அப்படிதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அந்த ரீதியில தான் அவருக்கும் இந்த பாவங்கள் குறையணும், நல்ல சொந்தமா இருக்கணும்னு சொல்லி இப்ப செஞ்சிருக்கேன். அந்த முறையில நானும் என்னுடைய நண்பரும் வந்திருக்கோம். இது அவங்களுடைய பாஸ், என்னுடைய நண்பர் வந்து பிரசாந்த், அவருடைய பாஸ் தான் இந்த கனடா இருக்கார். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நீக்கம் வந்து ஏற்பட்டு எல்லா விதமான அமைப்பையும் செஞ்சுட்டு இருக்கோம். இது நல்லபடியாக நடக்கிறதுக்கு ஆண்டவர் அகத்தியரை வேண்டுகிற பிரார்த்தனை பண்ணி மகாசிவ அகத்திய சூக்ஷ்ம நாடி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துல திரு Guruji professor doctor M S Gopinath சுவாமியார் என்னால் பணிபுரிந்த இந்த நாடி ஜோதிடத்துல கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களாக வந்திருந்து பல பேருக்கு பல நன்மைகள் செய்து நான் பயன்பெற்றிருக்கேங்கிறது மிக மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு ஆத்ம நண்பர், அப்புறம் நாடி ஜோதிடர், பல விதமானவருக்கு நன்மை செஞ்சுட்டு இருக்கார். எல்லாருக்கும் கர்மா வந்தால் தான் இது வர முடியும், அதை நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில இந்த இடம் இருக்கு. அதை எல்லாரும் பயன்படுத்தி வெற்றி பெற்றது வந்து என்னுடைய ஆர்வம்.